பட்டினத்தாரின் ஆறு பழமொழிகளில் இந்த உலக வாழ்க்கை அடங்கும். ஒன்று, பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும். இரண்டு, தோன்றின மறையும், மறைந்தன தோன்றும். மூன்று, பெருத்தன சிறுக்கும், சிறுத்தன பெருக்கும். நான்கு, உணர்ந்தன மறக்கும், மறந்தன உணரும். ஐந்து, புணர்ந்தன பிரியும், பிரிந்தன புணரும். ஆறு, உவப்பன வெறுப்பாம், வெறுப்பன உவப்பாம். ஒன்று, பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும். உலகம் என்பது நிலையில்லாதது. நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே இருப்பது. அதில் வாழும் உயிர்களும் பரிணாம மாற்றத்திற்குட்பட்டு இறந்தும் பிறந்துமாய் உலகில் சமநிலையை உண்டாக்கிக் கொண்டு வரும். எந்த உயிருக்கும் நித்தியத்துவம் என்பது இல்லை. பிறக்கும் எல்லா உயிரும் ஒரு நாள் இறந்தே ஆக வேண்டும். இந்த நியதியிலிருந்து எந்த உயிரும் தப்ப முடியாது. சரி, பிறந்தன இறந்துவிட்டால் அந்த உயிர் முறுப்புள்ளியாகிவிட்டதா என்றால் அதுதான் இல்லை. அப்படி பிறந்து இறந்து உயிர் தனது பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப மறுபடியும் ஜனனமெடுக்கும். இதுதான் முதற் பழமொழியின் பொருள். இரண்டு, தோன்றின மறையும், மறைந்தன தோன்றும். உலகின் எல்லா நிகழ்ச்சிகளும் தோற்றம் மறைவு உடையவை. காலையில் தோன்றும் ஆதவன் மாலையில் மறைகிறான். அப்படியானால் மறையும் சூரியன் மறுநாள் உதயமாகும். இது சூரிய சந்திரர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா உலக இயக்கங்களுக்கும் பொருந்தும். மூன்று, பெருத்தன சிறுக்கும், சிறுத்தன பெருக்கும். சந்திரோதயம் பூரண நிலவாய் காணப்பட்டாலும் அடுத்த நாள் முதற்கொண்டு தேய்பிறையாய் சிரித்துக் கொண்டே வந்து முடிவில் அமாவாசையாக ஒன்றுமில்லாமல் காட்சி தரும். அந்த அமாவாசை நிலவு பிறகு சிறிது சிறிதாக வளர்ந்து வளர்ப்பிறை பூரணச்சந்திரனாக காட்சியளிக்கும். நிலவு தேய்வதும் வளர்வதும் இயற்கை நிகழ்வுகள். நான்கு, உணர்ந்தன மறக்கும், மறந்தனுணரும். மனிதனுக்கு மட்டும் மறக்கும் ஆற்றல் இல்லாதிருப்பின் அவன் இந்நேரம் பைத்தியம் பிடித்தல்லவா அலைந்திருப்பான். எத்தனை சம்பவங்களைத்தான் அவன் நினைவு கொண்டிருப்பது? சிறுவயது சம்பவங்கள் வயது ஆகஸ்டு ஆக சிறுக சிறுக மறந்து கொண்டே வர சில முக்கிய சம்பவங்கள் மட்டுமே கல்லின் மேல் எழுத்தாக நிலைத்து நிற்கின்றன. உணர்ந்தவை எல்லாம் வயதாக வயதாக மறந்து கொண்டே வரும். அப்படி மறந்த சம்பவங்கள் சில எதிர்பார்த்த நிலையில் திடீரென்று நினைவுக்கு வருதலும் உண்டு. ஐந்து, புணர்ந்தன பிரியும், பிரிந்தன புணரும். ஒரு தந்தையும் தாயும் சேர்ந்து ஒரு குழந்தை உருவாகிறது. அந்த தந்தை தாயிடம் இருந்து பிரிந்து சென்ற குழந்தையும் வயதான பின் சேர ஆரம்பிக்கும். இது ஒரு வட்டச் சுழற்சி.
ஆறு உவப்பன வெறுப்பாம் வெறுப்பன உவப்பபாம். விரும்பிப் போனால் விலகிப் போகும், விலகிப் போனால் விரும்பி வரும் என்ற முதுமொழி இப்படி உருமாறி நிற்கின்றது. பட்டினத்தார் இந்த ஆறு பழமொழிகளையும் மனதிற்கு உபதேசமாகச் சொல்கிறார். இந்த ஆறு பழமொழியில் மனிதனின் உலக வாழ்க்கை அடங்கிவிடும்.